வணக்கம், இது SS e Service Edge, உங்கள் சேவை முனையம். இப்போது தமிழ்நாடு வருவாய்த்துறையின் மிக முக்கியமான அறிவிப்பு உங்களுக்காக. தமிழக அரசு கிராம உதவியாளர், Village Assistant, VAO Assistant பணிக்கான விண்ணப்பங்கள் தற்போது ஆரம்பமாகியுள்ளன. மொத்த காலியிடங்கள் 2,299. கல்வித் தகுதி: 10ஆம் வகுப்பு படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு 21 முதல் 32 வயது. சாதி பிரிவுகள் சட்டப்படி விதிகள் பொருந்தும். மாத ஊதியம் ₹11,100 முதல் ₹35,100. விண்ணப்பப் படிவத்தை பதிவிறக்கம் செய்ய https://tndistricts.nic.in என்ற இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். தேர்வு முறை: எழுத்துத் தேர்வு, நேர்முகம், சான்றிதழ் சோதனை. முக்கிய குறிப்பு: விண்ணப்பதாரர் அந்த மாவட்டத்தின் குடியிருப்பவராக இருக்க வேண்டும். விண்ணப்பங்களை அனுப்புகின்ற கடைசி தேதி மாவட்டம் வாரியாக மாறுபடும். எனவே உங்கள் மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ கடைசி தேதியை முறையாக சரிபார்க்க வேண்டும். விண்ணப்பிக்க விரும்புகிறீர்களா? உங்கள் மாவட்டத்தை குறிப்பிட்டு Village Assistant என்று WhatsAppஇல் +91 99523 68578 என்ற எண்ணுக்கு அனுப்புங்கள். இந்த வேலை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் வாய்ப்பு. தவற விடாதீர்கள். SS e Service Edge உங்களுக்கு எப்பொழுதும் சேவையில் இருக்கும்.